அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரே நாளில் பலன் கிடைக்க வேண்டுமென்றால் இந்த வசிய முறையை நீங்கள் கையாள வேண்டும். ஒரே நாளில் உங்களுக்கு பலன் கிடைக்கணும், ரொம்ப எமர்ஜென்சி அர்ஜென்ட் அப்படின்னாக்கா இந்த வசிய முறையை நீங்கள் கையாளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். 100% ரிசல்ட் கிடைக்கும். நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட, ஈடுபாட்டோடு பண்ணிங்கன்னா வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது வந்து காலை நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு வசிய முறைங்கிறதுனால நீங்கள் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். கண் நேரத்துலலாம் பண்ணக்கூடாது. இது வந்து வீக் டேஸில் எப்போ வேணால் பண்ணலாம். குறிப்பிட்ட நாளில் தான் பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. குறிப்பிட்ட இடத்துல உட்காந்து பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கிற இடமா பார்த்து உட்காந்துக்கோங்க. இது பண்ணும்போது பாதியில் எந்திரிக்கக்கூடாது, மொபைலெல்லாம் பேசக்கூடாது, வேறு யாரையும் கூட வச்சுக்கிட்டுலாம் பண்ணக்கூடாது. நீங்கள் பண்ணுறது யாருக்குமே தெரியக்கூடாது, உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கணும். அதனால் தனிமையான ஒரு இடமா பார்த்து உக்காந்து பண்ணுங்கள். யாரும் பார்க்காத மாதிரி கேட்காத மாதிரி பண்ணுங்கள். வீக் டேஸில் நான் சொன்ன மாதிரி எப்போ வேணால் பண்ணலாம். ஆனால் காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது தான் பண்ணணும். பண்ணி முடிச்சப்பறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். இதற்குண்டான எந்திரத்தை நான் இப்போ வரைஞ்சி காமிக்கிறேன். நான் எப்படி வரையணும் அதே மாதிரி வரைங்க. உங்கள் இஷ்டத்துக்கு வரையாதீங்க. ஒயிட் கலர் பேப்பர் கண்டிப்பாக வேணும். பிளெயின் பேப்பர் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு பிளாக் கலர் பேனா பயன்படுத்தலாம், அல்லது பச்சை நிற கலர் பேனா பயன்படுத்தலாம், அல்லது நீல நிற கலர் பேனா பயன்படுத்தலாம். சிகப்பு பயன்படுத்தாதீங்க. முதல்ல நீங்கள் வந்து ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்படி நீளமான பாக்ஸ் போட்டுக்கிட்டு நடுவில் முதல்ல 2 கோடு போட்டுருங்க. குறுக்கால 3 கோடு வரணும். 1 2 3, இப்படி 3 கோடுகள் வரணும். நடுவில் 2, குறுக்கால 3. ஃபஸ்ட்டு நீங்கள் போட வேண்டியது 786. அதுக்கப்புறம் நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் 4. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வாங்க 11, இங்கே 13, இங்கே 24, இங்கே 9. இந்த இடத்துல வந்து 6 போடுங்க. இந்த இடத்துல வந்து 7 போடுங்க. இங்கே 2, இங்கே 27, இங்கே 7, இங்கே 17.
நான் எப்படி ஃபில் பண்ணணும் அதே மாதிரி ஃபில் பண்ணணும். நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு ஃபில் பண்ணாதீங்க, பலன் தராது. அதெல்லாம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொன்னது அதனால தான். பொறுமையாக பண்ணுங்கள். ஒரு 4-5 நிமிட பதிவு தான் இது. இதை பயன்படுத்தினா உங்களுக்கு தான் பெனிஃபிட், எங்களுக்கு எதுவும் கிடையாது. செலவே இல்லாமல் நீங்கள் விரும்பும் நபர், உங்களை விட்டு பிரிந்த நபர், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு அடிக்கடி பிரச்சனை வருது, சண்டை வருதுனாக்கா பயன்படுத்தலாம். கணவனோ மனைவியோ காதலனோ காதலியோ பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காக கூட பயன்படுத்தலாம். உங்கள் நண்பர்கள் கூட அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா பயன்படுத்தலாம். நீங்கள் ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் யாராவது ஹையர் அத்தாரிட்டியில் இருக்கிறவங்க உங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க, ப்ரெஷர் கொடுக்குறாங்கனாக்கா அவங்கள வசியம் பண்ணுறதுக்கு இந்த முறையை கையாளலாம். இது வந்து நீங்கள் சொல்கிற பேச்சை கேட்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இது உங்கள்கிட்ட இருக்கிற வரைக்கும் அவங்க உங்களுக்கு அடிமையாகத்தான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிறத பேச்சு கேட்பாங்க, அவங்களுக்கு எதிர்த்து பேச மாட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி சரின்னு வாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கனாக்கா கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் லவர்ஸ் ஒற்றுமைக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு வசிய முறை இது. ரொம்ப பழமையான ஒரு வசிய முறை. பயன்படுத்துங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இப்படி இப்போது கட்டங்கள்லாம் வரைஞ்சிட்டு நம்ம இடம்லாம் மேலே ஒரு கட்டம் ஃபில் பண்ணணும். எல்லா கட்டங்களும் நம்ம ஃபில் பண்ணிட்டோம். மேலே இருக்கிற கட்டம் காலியாக இருக்குது. அங்கே என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் விரும்பும் நபர், ஆசைப்படும் நபர், உங்களை அடங்கி ஒடுங்கி நடக்கக்கூடிய நபரோட பெயரை போடுங்க. அது கீழே ப்ளஸ் போட்டு உங்கள் பெயர், வெறும் பெயர் போட்டால் போதும். அம்மா அப்பா பெயர்லாம் போடக்கூடாது இதில், இந்த எந்திரத்தை பொறுத்த வரைக்கும். இதில் ஒன்று முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, பேரை எழுதும் போது மட்டும் சரி, எந்திரத்தை வரையும் போதும் சரி, நீங்கள் யார் உங்களுக்கு வசியமாகணும், உங்கள் சொல் பேச்சை கேட்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். ஏன்னா அதே பேரில் பல பேர் இருப்பாங்க. ஆக அவங்க உருவத்தை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். அது கீழே ப்ளஸ் கடைசியில் பேர் போடணும். எப்படி போடணும்னு காமிச்சிட்டு அது கீழே ப்ளஸ் போட்டு உங்கள் பேர் போட்டு இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு மடித்து வச்சுக்கோங்க. மடிச்சுட்டு டேப் போட்டு சுற்றிடுங்க. டேப்போ அல்லது நூலாலேயோ சுற்றி வச்சுக்கலாம். யாரும் பிரித்து பார்க்காத அளவுக்கு நூல் சுற்றணும். இல்லைன்னா டேப் போட்டு சுற்றிக்கோங்க. சுற்றிக்கிட்டு இது உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. ஒரே நாளில் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். இதை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் போய் பேசுனீங்கனாக்கா நிறைய மாற்றங்கள் தெரியும் அவங்கக்கிட்ட. இல்லை வெளியில் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்கனாக்கா கவலைப்படாதீங்க. நிச்சயமாக அவங்ககிட்டேருந்து ஒரு நல்ல மெசேஜ் வரும், அல்லது கால் ஆச்சும் வரும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது. இதை பயன்படுத்துனவங்களுக்கு தோல்வியே ஏற்பட்டது கிடையாது. அந்த ஒரு நம்பிக்கையில் தான் இந்த பதிவை போட்டிருக்கேன். நீங்களும் பயன்படுத்தணும், வெற்றி பெறணுங்கிறதுக்காக போட்டிருக்கேன் நான். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பயன்படுத்தலாம். மேலே இருக்கிற கட்டத்தில் வந்து ஒருவர் பேர் தான் போடணும். நீங்கள் 2-3 பேரோட பேர்லாம் போடவே கூடாது, பலன் தராது. ஒருவருடைய பேர் போடுங்க, கீழே ப்ளஸ் போட்டு அது கீழே உங்கள் பேர் போடுங்க. நிச்சய பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த வசிய முறையை கையாளுங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.